எனதருமை விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் சகோதர சகோதரிகளும் மற்றும் அனைவரும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை முழுமையாக பார்த்து லைக் கமெண்ட் ஷேர் செய்து பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இன்று முதல் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் இருபத்தேழாம் தேதி வரையிலான வார பலன்கள். இந்த வாரம் உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகிறது என்று ஆழமாக ஆராய்ந்து பார்ப்போம் வாருங்கள். இந்த வாரத்தில் பலகிரக நிலைகள் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய வலிமையான அமைப்பிலிருக்கின்றன. இது கண்டிப்பாக பல்வேறு விதங்களில் மாற்றங்களையும் புதிய யோகங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மற்றவர்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய வகையிலும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையை அளிக்கக்கூடிய வகையிலும் உங்களுடைய செயல்பாடு மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த வாரத்தில் மிகவும் வலுவாக கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாகவும் கிரகங்களுக்கெல்லாம் தலைவனாகவும் பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் அமைப்பு காரணமாகவும் சந்திரனின் அமைப்பு காரணமாகவும் குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கிறது. குருவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் பன்மடங்கு நன்மைகளையும் யோகங்களையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய விருச்சகம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் சேனாதிபதியாகவும் தளபதியாகவும் இருக்கக்கூடிய பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் சுக்கிரமங்கல யோகமும் மிகச்சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உள்பட மகிழ்ச்சிகளும் ஆனந்தங்களும் கொண்டாட்டங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை சூரியனும் புதனும் இணைந்து வலுப்படுத்துகிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் சூரிய புதனாதிபதி யோகம் நிறைந்து கிடைக்கிறது. இப்படி பல்வேறு வகையான புதிய யோகங்கள் காரணமாக கஷ்டமான மனநிலையுடன் பிரச்சனைகளுடன் வருத்தப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு மகிழ்ச்சிகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தித்திப்பான தருணமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகமான சாயாகிரகமான நிழல்கிரகமான ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய எண்ணங்கள் நேர்மறையாகவும் செயல்களில் தெளிவும் சிந்தனையும் துடிப்பும் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைந்திருப்பதால் நீங்கள் எதை செய்தாலும் மிகச்சிறப்பான மனநிலையுடன் அணுகக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
எனவே தொழில் வியாபாரம் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் மகிழ்ச்சிகளும் லாபங்களும் இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய இனிப்பான காலகட்டமாக அமைகிறது என்பதை ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகுவும் பல்வேறு வகையான சிரமங்களை குறைக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரித்த சூரியனும் மாறுதல் அடைந்து இந்த வாரம் முழுவதும் ராகுவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் கூட அர்த்தாஷ்டமஸ்தானத்திலிருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கண்டிப்பாக பல்வேறு வகையான முயற்சிகளில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான அருமையான காலகட்டமாக தான் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் வலுவாக நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய புதனுடன் சூரியன் இணைந்து சூரிய புதனாதிபத்தியோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே எப்பேற்பட்ட கடினமான ஒரு சூழ்நிலை குடும்ப ரீதியாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு சத்திரியனாகவும் சாணக்கியனாகவும் செயல்படக்கூடிய இரட்டிப்பு மாறுதல்கள் நிறைந்த மிகச்சிறந்த யோகத்தை கண்டிப்பாக புதன் மற்றும் சூரியனின் சூரிய புதனாதிபத்தியோகத்தால் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் பொதுவாக சூரியன் மற்றும் ராகு இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் மிக முக்கியமான சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் போன்றவை நிகழும்போது ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உள்ளிட்ட பல பாதிப்புகள் நடைபெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக கருதப்படுவது ராகு மற்றும் கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வுகள் காரணமாகத்தான் என்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சூரியன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக ராகுவால் பெரிய அளவிற்கு பாதிப்புகள் ஏற்படாது. ஏனெனில் ஐந்தாமிடம் என்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக தான் அமைகிறது என்பதை சூரியன் உறுதி செய்கிறார். பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். தாய் தந்தையரின் உறவு முறையில் நல்ல ஒற்றுமைகள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் உடன் பிறந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் என அனைவரிடமும் ஒரு திருப்திகரமான உறவு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறப்பாக அனைத்து விதமான பணிகளையும் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறியுள்ளது என்பதை சூரியன் ராகு சந்திரன் கேது போன்ற கிரகநிலைகளும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த வாரம் முழுவதும் மனோகாரகரான சந்திரன் தொட்டகாரியங்கள் அனைத்திலும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் குருசந்திரயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே பல்வேறு வகையான காரியங்களை எடுத்தபடியே சிறப்பாக வெற்றிகரமாக முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உறுதி செய்கிறார்.
என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ரஸ்தானத்திலிருந்தாலும் அவர் தன்னுடைய ஆறாமிடத்து பயணகாலகட்டத்தை கிட்டத்தட்ட முடிக்கும் தருவாயிலுள்ளார். எனவே இனிவரக்கூடிய காலகட்டமென்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாகத்தான் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குருபகவானின் அமைப்பு காரணமாக குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய மனதிற்கு பிடித்த பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்பட பல்வேறு விதமான தொல்லைகள் தொந்தரவுகள் காரணமாக மனதில் கஷ்டத்துடனிருந்த விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவ்வாறான கஷ்டங்கள் முற்றிலுமாக விலகுவதற்கான வாய்ப்புகளை மிக விரைவில் கண்டிப்பாக குருபகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். அதற்கான நல்ல போக்கு தற்போது தென்படுவதை உங்களுடைய அனுபவபூர்வமாக உணர்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உறுதி செய்து கொடுக்கிறார். இது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இப்படி பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் கண்டிப்பாக சாதகமற்ற அமைப்பாக கருதப்படுவது உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான். மேலும் சனி பகவானுடன் இணைந்து ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாயும் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கண்டிப்பாக மாறுபட்ட கிரக சேர்க்கையாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் விபரீதமான பலன்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே சனியோடு செவ்வாய் இணைந்து இருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். ஆனால் அலைச்சல்களும் மறைமுகமான சில தொல்லைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் திருப்திகரமாக அமைவதோடு மட்டுமில்லாமல் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட காலங்களாக வாடகை வீட்டில் வசித்து அவதிப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு கட்டி குடியேறுவதற்கான முயற்சியில் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகக்கூடிய இனிமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களது இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். சுக்கிரமங்கல யோகம் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் எவற்றை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றிகள் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டியது சனி மற்றும் செவ்வாயின் சேர்க்கை அர்த்தாஷ்டமஸ்தானம் என்பதால் திட்டமிட்ட பணிகளில் சற்று அலைச்சல்கள் ஏற்படலாம்.
எனவே திட்டமிட்ட பணிகளை முடிப்பதற்கு மிகுந்த கவனமும் செயல் நுணுக்கமும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்துமே சாதகமாக அமையும். ஆனால் உத்தியோகம் தொழில் ரீதியாக சில எதிர்பாராத நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உண்டு. அதுபோன்ற காலகட்டங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. என்பது மட்டுமில்லாமல் சுகஸ்தானத்தில் சில விரயங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விரய செலவுகளை தவிர்ப்பதற்காக கண்டிப்பாக இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். அப்படி சென்று வருவதன் மூலமாக கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய கஷ்டமான பிரச்சனையான மனநிலைகளும் குழப்பமான மனநிலைகளும் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகுவதோடு மட்டுமில்லாமல் புத்துணர்ச்சியுடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை.